திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தனன தந்தன தனதன தனதன தனன தந்தன தனதன தனதன தனன தந்தன தனதன தனதன தனதான. உரை ஒழிந்து நின்றவர் பொருள் எளிதென உணர்வு கண்டு பின் திரவிய இகலருள் ஒருவர் நண்படைந்துள திரள் கவர் கொடு பொருள் தேடி உளமகிழ்ந்து வந்துரிமையில் நினைவுறு சகல இந்திர தந்திரமும் வலவிலை மகள் உபய கொங்கையும் புலகிதம் எழமிக உறவாயே. விரக வன்புடன் பரிமள மிக உள முழுகி நன்றி ஒன்றிடமலர் அமளியில் வெகுவிதம் புரிந்தமர் பொரு சமயமதுரு நாளே. விலை தனங்கவந்திடு பல மனதியர் அயல் தனங்களும் தமதென நினைப்பவர் வெகுளியின் கனின்றிழி தொழில் அதுவர அருள்வாயே. செரு நினைந்திடும் சினவலி அசுரர்களுக முடிந்திடும் படியெழு பொழுதிடை செகமடங்கலும் பயமர மயில் மிசை தனில் ஏறி திகு திகுந்திகுந் திகு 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 தனத தந்தன தனதன தனதன திமி திமிந்திமி திமி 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 என வரு பூதம் கரையிறந்திடுங் கடலென மருவிய உதிரமுண்டு முண்டிட அமர் புரிபவ கலவி அன்புடன் குரமகள் தழுவிய முருகோனே. கணமுருந்திரியம் பகபுறமருவிய கவுரி தந்தகந்தருமுக என இரு கழல் பணிந்து நின்றமரர்கள் தொழவல பெருமாளே.